அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளியம்மனுக்கு சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி வட்டம் போடிநாயக்கன்பட்டி பொட்டூலுப்பட்டி வடக்கு தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளியம்மனுக்கு சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. முன்னதாக புனித ஆற்றில் தீர்த்தம் எடுக்கப்பெற்று முளைப்பாரியுடன் மேளதாளங்கள் முழங்க ஊர்வலமாக வந்து அம்மனுக்கு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து யாக வேள்விகளும் பூஜை புனஸ்காரங்களும் சிவனடியார் தலைமையில் மந்திரங்கள் பிரயோகித்து அம்மனின் அருள் பெற அனைத்து பக்தர்களும் விளக்கேற்றி யாகம் வளர்த்தனர். பின்னர் முளைப்பாரிகளை வைத்து கும்மி பாட்டுடன் அம்மனை வழிபாடு செய்தனர். மேலும் இந்த மகா யாக பூஜைகளில் கலந்து கொண்ட 500க்கும் மேற்பட்ட அனைத்து பக்தர்களுக்கும் பிரசாதங்கள் வழங்க பெற்று அன்னதானமும் சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழா நடைபெற உறுதுணையாக இருந்த அன்னமயில் சதானந்தம், சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட செல்வி பிச்சை ஆகியோருக்கு மரியாதை செய்து பிரசாதங்களை வழங்கி கௌரவப்படுத்தினர். இவ்விழாவிற்கான ஏற்பாட்டினை ஊர் பொதுமக்கள், மகளிரணி குழுவினர், பூசாரிகள், இளைஞரணி குழுவினர், நிர்வாகிகள் மற்றும் விழா கமிட்டியினர் மிக சிறப்பாக செய்திருந்தனர்.